Hi friends, this is Amal. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சோழமாதேவியில் நிற்கிறோம். சோழமாதேவியில் ஒரு தெற்கு பார்த்த வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து பிராண்ட் நியூ வீடு. ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்துல பதிமூணு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. ஏரியா ரொம்ப டீசெண்டான ஏரியா. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இது பிளாட் பார்த்தீங்கன்னாக்கா D T C P approve plot with RERA அப்ரூவோட இருக்குது. லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உள்ள நுழையிலே ஒரு பெரிய கார் பார்க்கிங். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சின்ன சின்ன டச்சப் ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. வித் இந்த வீக்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு பெரிய கேட் இருக்குது. கார் பெரிய கார் நிறுத்துற அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. படி வந்து வெளியே அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். ஃப்ரண்ட்ல பெரிய கேட்டு. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எங்க எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. சுற்றிலும் அவங்க அத்துக்கு பக்காவாக காம்பவுண்ட் போட்டு கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபியூச்சரில் எந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள நுழையிறப்ப உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. டைல்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ல போட்டிருக்காங்க. அதே போல் பெயிண்டிங் கலரும் மெயில்டாக போட்டிருக்காங்க. ரொம்ப அமைதியான ஏரியா. இந்த வீடுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஐந்து லட்சம் தான் இது. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு லட்சம் வரையும் எலிஜிபிள் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நீங்கள் கையில இருந்து ஒரு அஞ்சாறு லட்சம் போட்டாலே நம்ம இந்த வீட்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் ஏரியா. இது ஒரு டைனிங் ஹால். இது ப்ரேயர் ரூம் மாதிரி தனியாக ஒன்று வச்சுருக்காங்க அடிஷ்னலாக. இது ஒரு பெட்ரூம். நல்ல பெட்ரூம், நல்ல ஸ்பேசஸ் இருக்கும், நல்ல வென்டிலேஷன் இருக்குது வீட்டில், நல்ல காற்று வசதி இருக்குது. இப்போ கரண்ட்டே கிடையாது. கரண்ட் இல்லாமல் பகலில் எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இந்த பெட்ரூமில் கபோர்டு ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா ரூம்லேயும் ஃபேன் போட்டிருக்காங்க. இது பிராண்ட் நியூ வீடு. இது காமன் பாத்ரூம் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹாலில் நிற்கிறோம். நல்ல ஹால், ரொம்ப பெருசு, நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இப்போ உள்ளேருந்து நம்ம கார் பார்க்கிங் பார்க்குறோம். இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வந்து கார்டன் செட்டப் போட்டுக்கலாம். ஸோ ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாய் நம்ம கையில் வச்சுக்கிட்டு இந்த வீட்டை நம்ம எடுத்துட முடியும். இதெல்லாம் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லா இடத்துலையுமே காம்பவுண்டு போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். மாடிப்படி வெளியே வச்சுருக்காங்க. அந்த கேம்பஸ்குள்ளேயே இருக்குது.
பெண்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். நல்லா ஒயிட் டைல்ஸ் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. கம்மியான விலை. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிடலாம். எந்த ஒரு செலவுமே கிடையாது நமக்கு. வந்தோடனே அப்படியே நேரடியாக ப்ரே பண்ணிட்டு குடியிருக்கலாம். இல்லை பிளாட் வாங்கினவங்களாம் இப்போ ஒவ்வொருத்தராக வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக எல்லா வீடும் விழுந்துருச்சுனாக்க விலை அதிகமாயிரும். இந்த ஏரியாவில் நல்ல ஸ்பேசஸ் இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப அருமையான இடம். அதோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்டன் இருக்குது. குழந்தைகள் விளையாடுறதுக்கு இங்கே ஒரு பார்க் இருக்குது. இது வந்து இந்த கேம்பஸில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது. அதனால் இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.